Being targeted just because I'm a woman.
150% சேர்ந்து தானே மேடம்.
நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் respect காமிக்காம என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
Sir, sir, please, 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 sir,
ஏங்க என்ன
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
நீங்க ஹீரோயின் தூக்குறது என்ன தப்பு இருக்கு? வெயிட்டை கேட்டா நான் என்ன தப்பு?
நான் சரி, என்ன தப்பா?
வெயிட்டை கேட்கறது என்ன தப்பு இருக்கு? உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்தது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறது உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
நான் ஒல்லியா இருந்தா உட்காந்துருக்கேன் அப்படின்னு.
என் Weight உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஓகே ஓகே, மூவி பற்றி போயிடலாமா?
என்ன ஓகே ஓகே?
இல்லை இல்லைம்மா.
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
ஆமா,
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
sir, sir,
கேட்டுட்டாரு,
அது எனக்கு காமெடியாவே தோணலைங்க.
ஏங்க நீ ஹீரோ ரிப்போர்ட் நான் தான் கேட்டேன்.
ஸ்டாப் நார்மலைசிங் பாடி ஷேமிங். நீங்க தான் என் Weight கேட்டீங்க.
உங்க வெயிட்ல உங்கள்கிட்ட கேட்கல, நான் இவர்கிட்ட கேட்டேன்.
உங்க Weight என்ன?
இங்க தமிழ் சினிமா ரசிகன் என்ன ஒரு 32 வருஷமா ஜேர்னலிஸ்டா இருக்கேன். நான் வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிகை தான்.
ஆ,
பாக்கி எல்லா பத்திரிகையிலும் வேலை பார்த்து இன்னைக்கு யூடியூபரா இருக்கேன்.
ஓகே ஓகே.
நான் என்கிட்ட பேசணும், அன்னைக்கே பதில் சொல்ல வேண்டியதுன்னா இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்க வளர்ற ஹீரோ சார் இப்படிலாம் சப்போர்ட் பண்ணாரு சொன்னாங்க. ஓகேங்களா? நான் எந்த தப்பாவும் கேட்கல, எல்லாம் வழக்கமாக கேட்குறீங்க. வெயிட்டை கேட்டால் எனக்கு பொண்ணு ஏன் வெயிட்டை கேட்குறீங்க? நான் நடிக்கிறேன், நான் என் வெயிட் அவர் தூக்குனாரு, உங்களுக்கு சிரமமா இருந்ததா மேடம்?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உங்களுக்கு சிரமமா இருந்ததா எப்படி? ஏன்னா உங்களுக்கு தமிழ் புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்.
என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
என்ன கேட்ட சொல்லுங்க. கொஞ்சம் பூசி மொழி கேட்குறேன்.
நான் கேட்குறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்கன்னு.
என்ன இன்ட்ரெஸ்டிங் இல்லை? பூசி மொழின மாதிரி இருக்கிறாங்க.
சார் ஒரே நிமிஷம், முடிச்சிட்டீங்களா?
நான் என்ன முடிக்கல, முடிச்சிடுறேன்.
நான் சொல்றேன்.
பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க. என்ன வெயிட் இருந்தாங்க? இங்கே குஷ்புலேருந்து சரிதாவிலேருந்து கொண்டாடின தமிழ் சினிமா. இங்கே பூசி மொழினா இருக்கா உங்களுக்கு நான் கிரெடிட் தான் பண்ணேன்.
அப்படிலாம் சொல்லலை. நீங்க ஹீரோயின் Weight என்னன்னு தான் கேட்டீங்க.
இங்கே கிரெடிட் தான் பண்ணேன்.
அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் உங்கள்கிட்ட எங்க தூக்குனவர்கிட்ட கேட்டேங்க.
நான் உங்கள்கிட்டயே டைரெக்டாக சொல்கிறேன்.
நீங்க ஒண்ணு வெயிட்டு இவர்கிட்ட
தனிப்பட்ட
அது
பண்ணிட்டு ஏன் வெயிட் என்னன்னு
இருந்தா
okay sir, okay
கேட்குறீங்க
அன்னைக்கே மேடையில
sir,
sir. என்ன சார் ரொம்ப தப்பான ஆட்டிடியூட், தப்பான ஆட்டிடியூட்.
சொல்லிருக்கலாம்ல, அது என்ன நீங்க போய் யூடியூப்ல போய் சொல்றது? அது தனிப்பட்ட முறையில எல்லா பத்திரிகையும் இன்டர்வியூல நீங்க சொல்றீங்க.
நீங்க ஜேர்னலிசம் படிச்சிருக்கேங்கிறீங்க. ஜேர்னலிசம் படிச்சவங்க என்ன உங்கள்கிட்ட நாம மோடியை பத்தியும் ட்ரம்ப்பை பத்தியுமா கேட்க முடியும்? இந்த சினிமாவில் அவர் தூக்கி இருக்கிறார்.
okay sir,
இந்த சினிமாவை பத்தி சொல்லுங்க.
பெரிய பெரிய
அவர் சொல்லி முடிக்கட்டும்,
ஜேர்னலிசம் எப்படி
யூடியூபர் கிடையாது, பெரிய
அவர் சொல்லி
சப்போர்ட்
யூடியூபர் கிடையாது.
முடிக்கட்டும், நான் பேசுகிறேன்.
பண்றாங்க, வளரணும். நீங்க
அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுகிறேன்.
நான் சொல்லி முடிச்சிட்டேன், இப்ப சொல்லுங்க.
சொல்லாமா? நீங்களும் சொல்லிட்டீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க போயிட்டு
சரி,
போய் அவன் முட்டாத்தனமா கேட்கறான்.
தனிப்பட்ட ஒரு யூடியூப்ல நீங்க கொடுக்குறீங்க.
சிரிக்க விடுவாங்களோ தனி விடுவாங்க அந்த மீடியாவில்.
அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு சங்கத்துடைய செக்ரட்டரி வேற.
அவன் என்னைக்கு மீடியா வந்தான்? கேள்வி கேட்கறேன், நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொல்றீங்களா?
நீங்க போய் அவருக்கு வந்து மீடியாவுடைய அட்டென்ஷன் வேணும்ன்றீங்க. நாங்க என்னைக்கு கேமராக்கு முன்னாடி வந்திருக்கோம்.
மீடியா
நாங்க நீங்க தான் அட்டென்ஷன் எதிர்பார்ப்பீங்க தவிர இங்க இருக்க பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
ப்ரெஸ்ஸுக்கு இன்னமும் இந்த மாதிரி கேள்வி, இன்னமும் நீங்க ஹீரோயினை தூக்குற மாதிரி தானே சீன் வைக்கிறீங்க. இன்னமும் மரத்தை சுற்றி டியூட் போடுற சீன் தானே வைக்கிறீங்க.
இல்லை நீங்கள் சரி சரி, நீங்கள் கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது? நான் சொல்லி முடிச்சிட்டேன்.
ஓகே,
அன்னைக்கு உங்களுக்கு கேள்வியே கிடையாதுங்க.
கேள்வியே இல்லை மேடம்.
உங்க பிஆர் வந்து சொன்னாங்க, கௌரி சங்கத்தை கேளுங்க கேளுங்கன்னு கேட்டாங்க.
உங்க பிஆர்ஓ நீங்க எத்தனை ஃபோன் பண்ணி என்ன போன் என்ன திருப்பி வர வச்சாரு தெரியுமா?
ஏங்க ஒரே நிமிஷம். சரி, நீங்கள் ப்ரெஸ் மீட்
sir, okay sir.
Sir தப்பா இருக்கு சார் இது.
எங்கள் படத்தை
இல்லை இல்லை சார், புரியுது.
எனக்கு கேள்வி கேட்க கேள்வி நாயகன்னு பேர் எடுத்தவன் நான்.
உங்க பிரஸ் மீட், உங்க இன்டர்வியூல, இந்த படத்தோட இன்டர்வியூல தான் நீங்க பேசுறீங்க, அதனாலதான் இப்ப கேட்கறோம்.
எனக்கு கேள்வி கேட்க கத்து தெரியுங்களா?
ஓகே, நான் இப்போ சொல்லலாமா?
நீங்க இதை அன்னைக்கு இங்கேயே முடிச்சுட்டு போயிருக்கலாமே மேடம்.
என்ன சொல்ல பேச விடலன்னா நான் எப்படி பேசுறது?
இல்லை, அவ்வளோ அழகான நடிகை. உங்களை 96லேருந்து எவ்வளோ லீடில் நான் பாராட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் பேச விடலாமா சார்?
பேசுங்க பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நான் பேசுங்க, நீங்க பேச விடல என்ன? சரி, நீங்கள் அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்கள தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட்டு?
ஆ
அது ஒரு ஃபஸ்ட்டு பாடி ஷேமிங்.
ஆமாம், இது பாடி ஷேமிங் இல்லை.
அது பாடி ஷேமிங்னா நான் நீங்கள் பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுகிறேன், நீங்கள் இன்டரப்ட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு கேட்ட பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங் மேடம். இன்னைக்கு நீங்க தப்பா சொல்றீங்க, அதனால சொல்றேன். இன்னைக்கு சொல்ல பாருங்க, உங்க ஹைட்டுக்கு ஏற்ற Weight இல்லைன்னு சொன்ன பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அதான் டைரக்டரோட சாய்ஸுங்க. நீங்க யாருங்க அது கேட்கறதுக்கு?
தூக்குனதுக்கு வெயிட் கேட்டது பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் நீங்க உங்க படத்துக்கு ஏன் எங்களை கூப்பிடுறீங்க?
உங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும் மேடம்?
சரி, நீங்களே நடத்துங்க.
இல்ல இல்ல, நீங்க திடீர்னு என்ன சொல்லணும்?
என்னை ஏன் இங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
நான் என்ன வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லணும்.
Sir, okay
இல்ல சார், இது தப்பு. இது ஏங்க ஓ போட்டுருக்கான் இந்த சினி உலகத்துல.
இல்ல, அது என் சாய்ஸுங்க. நான் ஏன் வெயிட்
குண்டா நான் குண்டா இருந்தான்னா ஒல்லியா இருந்தானான்ட்டு அவன் தான் உங்களை குண்டுனா. நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரு இடத்துலையும் பயன்படுத்தல.
நீ அவங்க எவ்வளோ வெயிட்டுன்னா அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்லுவீங்களா? அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்ல அது.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேட்குறேன் சார்.
என்ன கேள்வி இல்ல அதை சொல்லுங்க. அதான் கேள்வி.
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் உங்கள்கிட்ட ட்ரம்ப்பை பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா?
okay okay சரி
இல்ல ஜி, மரியாதைன்னு ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட் கேவலமா பேசுனா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
PR
காது
ஒரே நிமிஷம்,
Satish எங்க?
முடிச்சுட்டு
ஒரே நிமிஷம்.
சதீஷ் எங்க? Where is
sir. நீங்களும் வந்து நீங்க சப்போர்ட் பண்ணி பேசணும்.
நான் ஒரே நிமிஷம் சார்.
டைரக்டர் சார், நான் உங்களை குறைய சொல்லல.
அவர் பேச முடிச்சுதான் நான் எனக்கு பேச முடியும்.
நான் நல்ல படம் எடுக்கணும். இது தப்பு. இது
Satish எங்க? சதீஷ், சதீஷ் எங்க?
ஒரே நிமிஷம்.
சொல்லுங்க சொல்லுங்க
நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்வளோ இவ்வளோ. There's no woman here.
Madam. இங்க உமன் தான் 50% same தானே மேடம்.
I am being targeted just because I'm a woman. நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் respect காமிக்காம என்னை வச்சு கத்துறீங்க நீங்க.
Sir, sir, please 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 sir, please.
ஏங்க இன்னும் எவ்வளவு கேவலம் பண்றீங்க ஒரு மீடியாவை?
ஆமா, அப்புறம் அப்படி ஒரு கேள்வி கேட்டா
எதுக்கு கேவலம் பண்றீங்க?
Satish எங்க?
எதுக்கு அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க மேடம்.
நான் அன்னைக்கு ஒன்றும் சொல்லலை சார். சார், அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை. நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்ணுறதுக்கே அந்த டைம் எடுத்தது. அதனால தான் அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை.
Cool sir, sir, please.
ஆனால் என்ன, அது ஒரு mental health. Sir, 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 நான் சொல்கிறேன், don't interrupt me. நான் சொல்கிறது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு சார்.
நீங்க தூக்கணும் உங்கள்கிட்ட தான் வெயிட் கேட்டேன். நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை.
அது என்னை பற்றி கேட்டால் சொன்னால் எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின்.
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
நீங்க ஹீரோயின் தூக்கினா வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு? எதுக்கு கேட்டேன் நான்?
நான் சரி, என்ன தப்பா?
வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு? உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறது உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
Okay sir.
தப்பு இல்லை.
Like, I would like to
Sir, sir, sir,
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும்.
take this opportunity.
நான் ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்தி
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்
sir, Satish
விட்டு ஷோ போட விட்டு பேசுறேன்.
சார். நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு மேடம், தப்பா இல்ல சதீஷ்.
நாங்க ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்க முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம். 100 கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்னையே சொல்லிருக்கீங்க.
ஆமா சார், அந்த
நான் குண்டுன்ற வார்த்தையை நீங்க பேட்டி கொடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டருக்கு பாராட்டுனீங்களா, அவங்க தான் எழுதிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு.
சரி, என் Weight உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் Weight உங்களுக்கு அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க Weight என்ன?
ஏன் இங்க ரசிகர்களா தாங்க எதிர்பார்க்கறான்.
அது என்ன ஒரு கேள்வி?
இங்க வந்து ரசிகர்களா தான் இருக்கணும்.
இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கு?
இது ஏன் கேள்வி? ரசிகர்களோட கேள்வி.
அது ரெலவெண்டா இல்ல படத்துக்கு, அது ரெலவெண்டாவே இல்ல.
இங்க ரசிகர்களோட கேள்வி. அம்மா, உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட்டை தெரிஞ்சுட்டு
நீங்க குண்டா இருக்கிறது அதை ஒத்துக்கோங்க.
sir, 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 please please please
நான் அது என்னோட சாய்ஸுங்க. நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு 80 கிலோ இருப்பேன்.
இருந்துட்டு போங்க.
அது நான் என்ன பண்ணுவேன்?
sir,
பார்க்குற ரசிகர் நான்
நான்
sir, sir, please
கேட்பேன்.
என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன்.
sir.
I know.
I don't need your validation,
Okay
இங்க பாருமா, திருப்பி
okay?
sir, please sir, please please
திருப்பி சொல்லாதீங்க. நான் கேட்ட
ஓகே ஓகேம்மா.
I am working
சாதாரணமான
sir, please please sir,
hard. நான்
நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
தயவுசெய்து தயவுசெய்து please please please.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
என்னோட கரியர் டைம்லைன் பார்த்தீங்கன்னா, I have chosen characters
படத்தை பத்தி தான் கேள்வி.
Okay sir, நம்ம படத்தை பற்றி பேசுவோம் sir.
that are career oriented. நான் I
Please please
சரி, okay okay
don't want to be a commercial heroine.
please please.
மா, ஓகே ஓகே, மூவி பத்தி போயிடலாமா?
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல, விடுங்க.
I have a perspective, right?
உன்னோட நீ என்ன சொல்லணுமோ சொல்லிடு.
Everyone is silencing me here.
அது எப்படி இன்டர் பண்ணிட்டு கத்திக்கிட்டே இருக்காரு?
இங்க ஒரே பொண்ணு நான் சொல்றீங்களா? ஆனா ஒரு ஆளை இந்த தாக்கு தாக்கிருக்கீங்க, ஒரு ரிப்போர்ட்டரா இங்க வந்து பிரஸ் support பண்ணிருக்கீங்க.
I am saying to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல. I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த others நான் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறது தப்பா இருக்கு சார்.
எப்பவுமே அது கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு? ஆ, என்னோட வெயிட் அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
நான் அந்த கேட்டுட்டேன், நீங்க தப்பா
என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
ஏங்க வெயிட் டான்ஸ் ஆடுறதுக்கு தூக்கணும் வெயிட் கேட்பாங்க.
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
சிரிச்சிட்டு தான் கேட்டிருந்தாரு.
அது எனக்கு அவர் காமெடியாவே தோணலைங்க.
ஏங்க நீங்க ஆக்சுவலா கோவப்படுறீங்க, hero வேணும்.
Stop normalizing body shaming.
அக்கானாரு ஹீரோ.
அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுறேன்.
நீங்க கோவப்படுறீங்க,
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க உங்களுக்கு கோவம் இல்லைன்னு மேடம், உங்களுக்கு கோவம் அக்கான்னு சொன்னார் ஹீரோ.
என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல? 96 இல்ல, அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒன்னும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா, நான் ஒரு, நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
ஏய் இருப்பா இருப்பா, ஒன்று அவங்க சொல்றதை கேளு, அத்ததை நீ சொல்லு. ஏய் ஒரு நிமிஷமா இருமா.
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளோ, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட்டு தான் தெரியணும்.
ஏன் அதுக்கு முன்னாடி கேட்டேனே, அதே சார் உங்களுக்கு கேட்டேனே நான்.
அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்? அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
சார் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க?
ஹீரோ கிட்ட கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஜீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல, இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க. அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
அவர் அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ,
ஹீரோ அக்கான்னு சொன்னதுதான் உங்களுக்கு கோவம். அந்த கோவத்தை என் மேல காமிச்சிட்டீங்க.
அது என்ன பதில்? அது அவரோட,
விட அக்கான்னு சொல்றது பெரிய இது.
சரி, அது அவரோட ஒப்பீனியன்.
நீங்க உங்களை அக்கான்னு சொன்னதை விட நீங்க கோவப்படல, அவரோட சிரிக்கிறீங்க.
ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க, நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம் கேட்பீங்க?
அதே கேள்வி எல்லாரும் சிரிச்சாங்க.
நீங்க இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ, அது எப்படி கரெக்டா இருக்கும்?
தூக்குவாங்க.
என்ன அதை நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு.
என்ன கேள்வி கேட்டேன்?
என்ன எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்க தான் படிச்சது.
ஆமா, ஃபுல்லா எனக்கு கூட English தெரியும், but ரீடிங் தெரியாது.
அப்படி just because I'm not from, don't, எனக்கெல்லாம் தெரியும் இது ஜேர்னலிசமே இல்லை.
அந்த மாதிரி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்லை. உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.